குஜராத்தில் உள்ள சிறையில் பயங்கரவாத சதித்திட்ட குற்றவாளி அகமது ஜிலானி கைதிகளால் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரிஷின் விஷ ரசாயனம் தயாரித்து பயங்கரவாத தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டிய விவகாரத்தில் அகமது ஜிலானி கைதாகி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தாக்குதலில் காயமடைந்த அகமது ஜிலானியை சிறை அதிகாரிகள் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தங்கள் பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகளை விட்டுக் கொடுக்காமல் இந்த நாட்டை வணங்கினால், இந்திய கலாச்சாரத்தை பின்பற்றினால் அவர்களும் இந்துக்கள்தான் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்தார். அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்து மதமும் இந்து கலாச்சாரமும் உணவு மற்றும் வழிபாடு சார்ந்தது மட்டுமல்ல, அனைத்தையும் உள்ளடக்கியது என்று குறிப்பிட்டார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த நியூயார்க் மேயர் சோஹ்ரான் மம்தானி இந்தியர்களை வெறுப்பதாகவும் அவர் ஒரு கம்யூனிசவாதி என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் மகன் எரிக் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மம்தானி யூத மக்களை வெறுப்பதாகவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்ய விரும்புவதாகவும் எரிக் ட்ரம்ப் தெரிவித்தார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.